TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தனிநபர் வருமான வரி விலக்குக்கான உச்ச வரம்பை ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று மத்திய அரசின் இடைக்கால பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பட்ஜெட் உரையாற்றினார். இதில் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்ச வரம்பை 2 மடங்காக உயர்த்தியுள்ளார். முன்னதாக தனிநபர் வருமான வரி விலக்கு பெறுவதற்கான உச்ச வரம்பு ரூபாய் 2.5 லட்சமாக இருந்தது. இது தற்போது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இந்த அறிவிப்பை வெளியிட்டதும் நாடாளுமன்றத்தில் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் பலத்த வரவேற்பு தெரிவித்தனர். இதன் மூலமாக ஆண்டு வருமானம் ரூபாய் 5 லட்சம் வரை இருப்பவர்கள் இனி வருமான வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வருமான வரி விலக்கு உயர்வால் சுமார் 3 கோடி நடுத்தர குடும்பங்கள் பயனடையும் வாய்ப்பு உண்டு. மேலும் வீட்டு கடனுக்கான வட்டி சலுகை இனி 2 வீடுகளுக்கு வழங்கப்படும். அதாவது முதல் வீடு வாங்கும் போது வீட்டு கடனுக்கு வழங்கப்பட்டது போலவே இனி இரண்டாவது வீடு வாங்கும் போதும் வட்டி சலுகையில் கிடைக்கும். வங்கி மற்றும் அஞ்சலகங்களில் செய்யப்படும் முதலீடுகள் மூலமாக கிடைக்கும் ரூபாய் 50,000 வரையிலான வட்டிக்கு இனி வரி பிடித்தம் இல்லை. தனிநபரின் ஆண்டு வருமானத்தில் இருந்து நிரந்தர கழிவு ரூபாய் 40,000 இருந்து இனி 50,000 உயர்த்தப்பட்டுள்ளது. வாடகை மூலம் கிடைக்கும் ஆண்டு வருவாய்க்கான வரி விலக்கு உச்சவரம்பு இதுவரை 1.80 லட்சமாக இருந்த நிலையில் இது தற்போது 2.40 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த வகைகளில் வரிச்சலுகைகள் அறிவித்திருப்பதன் மூலமாக மத்திய அரசுக்கு ரூபாய் 18,000 கோடி வருவாய் இழப்பு ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசோட இந்த இடைக்கால பட்ஜெட் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.